புதாண்டாறி நல்லா அந்த பழத்தை நல்லா புரி Qu'est-ce que t'as அப்போ கண்ணடைக்கு கிழ்த்தாக பறந்து வரும் சொத்த விக்கும் சொல்ல பார்க்கும் பார்வையில் பரசு ஊட்டும் பேசு வார்த்தையில் உண்டாகி காலம் காலம் நாடு அப்படி இருக்கேன் நான் யார் இது எந்த விதம் இல்லை சத்தீபு நாளி சார் சத்யீபு நாடு மிகப்பெரிய தாஸ்தி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தி கற்சிலை கற்சிலை என பெயர் படித்து சிறும சிறப்பு வாழ்ந்து வருகிறேன் ஆனாலும் நானும் இந்த ஊருக்கு என் பொண்ணான காலை எடுத்து எட்டு மணிக்கெல்லாம் வச்சுப்பேன் அந்த ஆம்பளைங்கள்லாம் எங்கே தான் போனங்கன்னுமே தெரிகிறது ஆனாலும் இது ஒரு வாரம் சாப்பிடாம கூட இருந்துருவேன் ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளைய பார்க்காம என்னால் உயிர் வாழவே முடியாது உயிர் இருந்தாலும் இந்த ஊர்ல யாராச்சும் வரீங்களா அதான் சார் அதே சேர் அவதான் ஆம்பளை